உலகமயமாதல் விளைவாக ஒருபுறம் நன்மை இருந்தாலும் மறுபுறம் அதற்கு அதிகமாகவே எதிர்வினையும் இருக்கிறது. ஏரியிலும் குளத்திலும் தண்ணீர் மொந்து கொண்டு போய் குடிப்பவர்கள் அந்த காலத்தில் அதே ஊரில் வேலை கிடைக்கும் என்று கூறி தொழிற்சாலைகளுக்கு வேலைக்கு சென்றார்கள். மக்கள் அங்கே போகவே எந்த நீர்நிலையில் தண்ணீர் குடித்தார்களோ அதே நீர்நிலையில் அந்த ஆலையின் கழிவுகள் கொட்டப்பட்டன. குடத்தில் பிடித்த அதே தண்ணியை தான் அந்த ஆலைகள் பாட்டிலில் அடைத்து அதே ஊர் மக்களுக்கு விற்கிறது. இதுதான் உலகமயமாதலின் சில எதிர்வினைகள். ஒருபுறம் மக்கள் இயற்கை விவசாயத்தில் தலை சாய்த்து கொண்டிருக்கும் வேளையில் மோடி மரபணு மாற்றப்பட்ட விதைகள், செயற்கை உரம் போன்ற நடவடிக்கைகளில் அதிக கவனம் செலுத்தி வருகிறார். எதிர்காலத்தில் நிகழப்போவதை திட்டமிடாமல் உற்பத்தியை மட்டும் பெருக்கினால் இப்போது கொஞ்ச நஞ்சம் கிடைக்கும் விளைச்சல் கூட எதிர்காலத்தில் மொத்தமாக இல்லாமல் போய்விடும். தற்போது மத்தியில் பிரதமர் மோடி தலைமையில் அரசு அமைத்து மூன்றாண்டுகள் நிறைவடைந்து விட்டது. இதனையடுத்து மாநில அரசாங்கம் மூலமாக மத்திய அரசு மூன்றாண்டுகளில் செய்த திட்டங்கள் குறித்து மக்களுக்கு எடுத்துரைக்க பல்வேறு பிரச்சாரங்களை மேற்கொண்டு வருகின்றன. இந்நிலையில் மத்திய உணவு பதப்படுத்தும் துறை அமைச்சர் கேரளாவில் சுமார் எண்பது ஏக்கரில் அமைய உள்ள உணவு பூங்காவுக்கு அடிக்கல் நாட்டினார். இந்த நிகழ்வின் போது இந்தியாவை உலகின் உணவு தொழிற்சாலையாக மாற்றுவதற்கு ஏதுவாக முதலீட்டாளர்களுக்கு நமது பிரதமர் மோடி தலைமையிலான அரசாங்கம் வெளிப்படையான சூழலை உருவாக்கி கொடுத்துள்ளது. உணவுத்துறையில் முதலீடு செய்ய விரும்புபவர்களுக்கு தேவையான இலகுவான வெளிப்படையான சூழ்நிலையை உருவாக்குவதற்கு இந்த அரசாங்கம் அனைத்து நடவடிக்கைகளையும் எடுக்கும் என்று கூறியுள்ளார். இதனை வைத்து பார்த்தால் விவசாய துறையிலும் அந்நிய நேரடி முதலீட்டை அனுமதித்து இதனையும் ஒரு கார்ப்பரேட் தொழிலாக மாற்ற முயற்சி நடக்கிறது என்பது கண்கூடாக தெரிகிறது.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிய Top News சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.